அனைவருக்கும் வணக்கம். நம்ம கமெண்ட்டில் நிறைய பேர் வந்து கேட்குறது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பிஜிடிஆர்பிக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து எப்போ வரும் அப்படின்னு சொல்லிட்டு. நமக்கு ஆனுவல் பிளானில் பார்த்தீங்க அப்படின்னா மே மந்த் வந்து நோட்டிஃபிகேஷன் வரதா சொல்லியிருந்தாங்க. ஆனால் மே மந்த் வந்து வரலை. அதன் அடிப்படையில் நம்ம வந்து டிஆர்பி ஹெல்ப்லைனுக்கு வந்து கால் பண்ணோம். கால் பண்ணதுக்கு அவங்க சொன்ன ரிப்ளை இதெல்லாமே நம்ம வீடியோ சொல்லியிருந்தோம். ப்ராசஸ் வந்து போயிட்டுருக்கு, எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பிஜிடிஆர்பிக்கான சாரி பிஜி வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கவங்களுக்கான கவுன்சிலிங் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அதில் நண்பர் ஒருத்தர் வந்து சொல்லியிருந்தார், என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பிஜி எல்லாமே சரிங்களா. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட் எல்லாமே தனித்தனியாக அவங்களுக்கு கவுன்சிலிங் இதெல்லாமே தனியாக தான் நடக்கும். நமக்கு டிஆர்பியில் போஸ்டிங் போட்டாலுமே பார்த்தீங்கன்னா செகண்ட் லிஸ்ட் விட்டு வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்டுக்கு தனியாக வந்து போஸ்டிங் இதெல்லாமே போடுவாங்க. லாஸ்ட்டாக ஒரு ஃபோர் டு சிக்ஸ் மந்த்துக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா பள்ளிக்கல்வித்துறையிலேருந்து எல்லாமே பள்ளிக்கல்வித்துறை கீழே கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதாவது வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட் எல்லாமே ஒரே டிபார்ட்மெண்ட்டாக இருக்கிற மாதிரி கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இவர் என்ன சொன்னார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து எங்களுக்கான கவுன்சிலிங் இதெல்லாமே கம்ப்ளீட் பண்ணிவிட்டு எவ்வளோ வேக்கண்ட்டு இதெல்லாமே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கால்குலேட் பண்ணிவிட்டு எல்லாமே பள்ளிக்கல்வித்துறை கீழே கொண்டு வரதுக்கான இது ப்ராசஸ் வந்து போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னார். ஏன்னா இப்போ தற்போது பார்த்தீங்கன்னா ரெகுலராக ஒர்க் பண்ணியிருக்கக்கூடிய கவர்மெண்ட் ஸ்டாஃபுக்கு, அதாவது பிடி பிஜி இவங்களுக்கான கவுன்சிலிங் ஷெடியூல் வந்து கொடுத்தாங்க. அது ஒரு சில காரணங்களால் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் டேட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க அப்ளை பண்ணுறதுக்கு. தற்போது பார்த்தீங்கன்னா அது வந்து ரீஷெடியூல் விடுவோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ரீஷெடியூல் வந்து என்ன பண்ணல, நமக்கு வந்து இன்னும் கொடுக்கல சரிங்களா. அப்போ ஏற்கனவே இருக்கக்கூடிய பிஜி ஸ்டாஃபுக்கான கவுன்சிலிங் இதெல்லாமே கம்ப்ளீட் ஆகிடுச்சு அப்படின்னா நம்ம உடனே நோட்டிஃபிகேஷன் வந்து என்ன பண்ணலாம், எதிர்பார்க்கலாம். மேபி இதுவாக கூட ரீசனாக இருக்கலாம் சரிங்களா. எல்லாமே பள்ளிக்கல்வித்துறை கீழே கொண்டு வந்து ஒருங்கிணைந்த ஒரே டிபார்ட்மெண்ட்டாக மாற்றிட்டு ஓவராலாக எவ்வளோ வேக்கண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி கால்குலேட் பண்ணி அதுக்கப்புறம் கூட நமக்கான போஸ்டிங் இதெல்லாமே வரதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. தற்போது இவங்க பார்த்திங்கன்னா வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்டுக்கு கவுன்சிலிங் இதெல்லாமே முடிஞ்சிருச்சு. அதற்கு அடுத்து அடுத்த ப்ராசஸாக நமக்கு வந்து ரெகுலர் ஸ்டாஃபுக்கு, அதாவது பள்ளிக்கல்வித்துறையில் இருக்கிறவங்களுக்கு அந்த கவுன்சிலிங் இதெல்லாமே நடந்துச்சு அப்படின்னா அடுத்து நமக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து என்ன பண்ணலாம், எதிர்பார்க்கலாம். ஏன்னா யூஜி டிஆர்பி முடிஞ்சிச்சு, செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ்க்கான டிஆர்பியுமே நடக்க போகுது. அதுவுமே இப்போ டேட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறது சொல்லியிருக்காங்க. அதற்கு அடுத்து இருக்கக்கூடிய ப்ராசஸ் வந்து பார்த்திங்கன்னா பிஜி தான். இப்போ ஸ்கூல் வந்து ஓப்பன் ஆகி ரன்னிங் ஆகி போயிட்டுருக்கு. இதிலே பார்த்தீங்கன்னா எஸ்எம் ஸ்டாஃப் இது எல்லாமே போடலை சரிங்களா. ஏன்னா டைரெக்டாக பிடி ஸ்டாஃப் வந்து டிஆர்பியில் செலக்ட் ஆனவங்களை போடணும் போடணும் அப்படிங்கிறதுக்காக அதை வந்து ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்க. எந்த ஸ்கூலுமே போடல. பிடிஏ ஸ்டாஃப் தான் என்ன பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னா ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. எஸ்எம்சியில் செலக்ட் பண்ண ஸ்டாஃப் வந்து யாருமே வந்து என்ன பண்ணலன்னா ஒர்க் பண்ணல சரிங்களா. மேபி இந்த ப்ராசஸ் எல்லாமே முடிஞ்ச பிறகு கவுன்சிலிங் இதெல்லாமே அடுத்தடுத்து விரைவில் வந்து நடக்கிறதுக்கு, ஏன்னா எதிர்பார்க்க முடியாது சரிங்களா. எப்போ நோட்டிஃபிகேஷன் வரும், எப்போ வந்து கவுன்சிலிங் டேட் இதெல்லாமே சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்க முடியாது. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஈவினிங் மார்னிங் எந்த டைமில் வேணாலும் அவங்க வந்து ஷெடியூலை வந்து என்ன பண்ணுவாங்க, கொடுப்பாங்க. அதனால் டிஆர்பிக்கே ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. தொடர்ச்சியாக வந்து என்ன பண்ணிகிட்டு இருங்க, ப்ரிப்பேர் பண்ணிகிட்டே இருங்க. பிஜி கவுன்சிலிங் இதெல்லாமே கம்ப்ளீட் ஆகிடுச்சு அப்படின்னா நமக்கான நோட்டிஃபிகேஷனை வந்து என்ன பண்ணலாம், எதிர்பார்க்கலாம். அதனால் உங்களோட ப்ரிப்பரேஷனை வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோவிலேயே சொல்லியிருந்தோம், நிறைய பேர் வந்து நோட்டிஃபிகேஷனை பார்த்துட்டு தான் படிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் இருக்காங்க. ஏற்கனவே சொன்னது தான், சரிங்களா. அந்த மாதிரி இருந்தோம் அப்படின்னா நம்ம மட்டும்தான் இருப்போம். நிறைய பேர் வந்து ஆல்ரெடி ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்காங்க, சரிங்களா. அதனால் வெல்ஃபேருக்கு கவுன்சிலிங் முடிஞ்சிருச்சு, அதுக்கிட்ட இந்த நமக்கான பிஜிக்கான கவுன்சிலிங் இதெல்லாமே முடிஞ்சிருச்சு அப்படின்னா நம்ம வந்து டிஆர்பி நோட்டிஃபிகேஷனை வந்து என்ன பண்ணலாம், எதிர்பார்க்கலாம். ஏன்னா ஏற்கனவே ஆனுவல் பிளானில் மே மந்த்து சொல்லியிருக்காங்க, இப்போ ஜூன் மந்த் ரன்னிங்கில் இருக்குது. அந்த கவுன்சிலிங் முடிஞ்சோடனே அதுக்கான அப்டேட் வந்துச்சு அப்படின்னா உடனே நம்ம வந்து என்ன பண்ணுவோம், அப்டேட் பண்ணுவோம். Thank you for வாட்சிங்.